மஹாளயபக்ஷம் ஆறாம் நாள் தர்ப்பணம். பவித்திரம், கூர்ச்சம், கட்டப்பில்லு, தர்ப, எள்ளு, ஒரு சொம்பு ஜலம், தட்டு எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஆரம்பம் கையில் ஒரு உத்தரம் ஜலத்தை விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க. இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு குடிங்க. இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு குடிக்கணும். இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு குடிக்கணும். இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க. கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தார், விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேஷா, பத்மநாபா, தாமோதரா, சங்கர்ஷனார், வாசுதேவா, பிரத்யும்னா, அனிருத்ரார், புருஷோத்தமார், மதோக்ஷயா, நாரசிம்ஹா, அக்ஷதா, ஜனார்தனார், உபேந்திரா, ஹரே கிருஷ்ணாய நமஹ. பவித்திரம் எடுத்து வலதுகை மோதிர விரல்ல போட்டுக்கிறது. பவித்ரம் தே விதத பிரம்மணஸ்பதே காத்ராணி பரியேஷு விஸ்வதாக பவித்ரம் திருத்தார். ரெண்டு கட்டப்பல் தர்பைய கால் கீழே போட்டுக்கோங்க. தர்பாசனாய நமஹ. இன்னும் ரெண்டு கட்டப்பல் தர்பைய வலதுகை மோதிர விரல்ல பவித்ரம் போட்ட விரல்ல மடக்கி வச்சுக்கோங்க. தர்பபத்ரே சுவாசீனஹார். பிள்ளையார் குடிக்கணும். சுக்லாம்பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்ஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வ விக்னோபசாந்தகே. மூக்கு மேல விரல் வச்சுக்கிறது. பிரணவஸ்யா பரபிரம்ம ரிஷியே பரமாத்மா தேவதா தேவி காயத்ரி சந்தஹா பிராணாயாமி விநியோகா ஓம் போஹோர் ஓம் பவஹ ஸ்வஹ மஹஹ ஜனஹ தபஹ சத்யம் ஜோதிர்ஷார் அமிர்தம் பிரம்மா பூர்பவஸ்வரோம். சங்கல்பம் பண்ணிக்கிறது. இந்த மாதிரி கை வச்சுக்கோங்க. வலது தொட மேல வச்சுக்கோங்க. மமோபார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரஹ பார்வதி பரமேஸ்வர லக்ஷ்மீநாராயண பிரீத்தர்த்தம் ஸ்ரீ சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः துதியபரார்த்தே ஸ்வேதவராககல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம் சதிதமே கலியுகே பிரதமபாதே ஜம்புத்வீபே பாரதவருஷே பரதகண்டே மேரோஹோ தட்சிணதிக்பாகே சகாப்தே அஸ்மின்னே வர்த்தமானேன சாந்திர சௌரமானேன ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் ஸ்வஸ்திஸ்ரீர் குரோதி வருஷநாம சம்வத்சரே தட்சிணாயனேர் வருஷ ரிதோ கன்யாமாசே கிருஷ்ணபக்ஷே ஷஷ்ட்யாம் புண்ணியதிதோ வாசராः வாசரஸ்து வாசர இந்துவாசரே யுக்தாயாம் ரோஹிணி நக்ஷத்ரே சம்யுக்தாயார் ஏவம் குண விசேஷேன வசிஷ்டாயாம் புண்ணியதிதோ மகாலய ஷஷ்டதினகால திலதர்ப்பணாக்கியம் அத்தியகரிஷேத். கையில் ஜலம் விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க. பூணல் வலதுகை புறம் இருக்கு, அப்படியே இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால் பூணலை பிடிச்சிக்கோங்க, கை நீட்டி பிடிச்சிக்கோங்க. அப்படியே தண்ணி எடுத்து விட்டுக்கோங்க கையில். தேவானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்பவஸ்வதேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. அதர்ஷியாக பூணலை மாலை மாதிரி மாத்திக்கோங்க. பூணலை வலதுகை கட்டவரலால் பிடிச்சுக்கோங்க, கை இப்படி பிடிச்சுக்கோங்க, தண்ணி எடுத்து விட்டுக்கணும். ரிஷீனாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிராச்சீனா வீதி பூணலை இடதுகை புறம் மாத்திக்கோங்க.
வலதுகை கட்டவரலால் பிடிச்சுக்கோங்க. பூணல் இடதுகை புறமாவே இருக்கட்டும். கட்டவரல் இப்படி திருப்பி பிடிச்சுக்கோங்க. தண்ணி எடுத்து விட்டுக்கணும். பித்தரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயா தர்ப்பயாமி. பித்ருகண பத்ராம் புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயா தர்ப்பயாமி. பித்ருகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயா தர்ப்பயாமி. பூபித்ரம் தர்ப்பயா தர்ப்பயா தர்ப்பயாமி. புவபித்ரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவருஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் பித்ரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தட்டுல கூர்ச்சம், அது மேல ரெண்டு கட்டப்பல் தர்பை வச்சுக்கோங்க. அது மேல ரெண்டு எல்லை போட்டுக்கோங்க. பித்ரஸ்யா கூர்ச்சஸ்தம்பே மாவாகிதேபியார். பூணல் இடதுகை புறமாவே இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால பூணலை பிடிச்சுக்கோங்க. கட்டவரலால எள்ளை தொட்டுக்கோங்க. கட்டவரல் பூமியை பார்த்த மாதிரி திருப்பி வச்சுக்கோங்க. எள்ளு இல்லைன்னா எள்ளை தொட்டுக்கோங்க. தண்ணி எடுத்து விட்டுக்கணும். பிதுகோ கோத்திரம் அப்பா பேரு. வசுரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயா தர்ப்பயாமி. பிதாமக கோத்திரம் அவங்க அப்பா பேரு. ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமக கோத்திரம் அவருடைய அப்பா. ஆதித்தஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாதுகு அம்மா இல்லாதவா மாத்திரம் கோத்திரம் அம்மா பேரு. வசுரூபம் தர்ப்பயா தர்ப்பயா தர்ப்பயாமி. பிதாமகி அவங்க மாமியார். ருத்ரரூபிணாம் தர்ப்பயாமி தர்ப்பயா தர்ப்பயாமி. பிரபிதாமகிம் அவங்க மாமியார். ஆதித்தஸ்வரூபானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. அம்மாவுடைய அப்பா பேரு, அவங்க கோத்திரம், தாய் மாமா கோத்திரம். வசுரூபியம் தர்ப்பயா தர்ப்பயா தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமக அவங்க அப்பா. ருத்ரரூபியம் தர்ப்பயா தர்ப்பயா தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமக அவருடைய அப்பா. ஆதித்தஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயா தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய மாதாமஹீனாம் அம்மாவுடைய அம்மா பாட்டி பேரு. தர்ப்பயாமி தர்ப்பயா தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமகிம் அவங்க மாமியார். ருத்ரரூபியம் தர்ப்பயா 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 மாத்திரஸ்ய பிரபிதாமகிம் அவங்க மாமியார். ஆதித்தஸ்வரூபானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி.
மீதி இருக்கிற எள்ளெல்லாம் கையில போட்டுக்கோங்க, தண்ணி விட்டுக்கோங்க. எப்பயும் யார் யார் பேரெல்லாம் சொல்லுவாயிலோ அவ பேரெல்லாம் சொல்லிக்கிறது. சுவாமிம் தர்ப்பயாமி, சகிம் தர்ப்பயாமி, குரும் தர்ப்பயாமி, ஆச்சாரியம் தர்ப்பயாமி, வம்சஸ்ய சர்வே காருண்ய பிதரம் ஆதித்தஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. எள்ளில்லாம கை கழுவிக்கணும். பூனலை இடதுகை பிறந்து மாலை மாதிரி போட்டுக்கோங்க. பூனலை தர்ப்பணம் விட்டு அந்த தண்ணியில தொட்டு கண்ணு ரெண்டு கண்ணையும் தொடச்சுக்கணும். ஏகே ஜாத்மாத் குலே ஜாதா தே கிரண்ணந்தோ மயா தத்தம் நிஷ்பீட்யனோதகம். பூனலை சரியா போட்டுக்கோங்க. சத்யைனார் கையில இருக்கிற பவித்திரம் தட்டை இருக்கிற கூர்ச்சத்தை முடிச்சு வந்து போட்டுருங்க. எந்திரிச்சுக்கோங்க. இருந்த இடத்துல இருந்தே மூணு பிரதட்சணம் பண்ணணும். யானி காணி ச பாபானி ஜன்மாந்திர கிருதானி ச தானி தானி பிரதக்ஷந்தி பிரதக்ஷண பதே பதே பாபோகம் பாபகர்மானாம் பாபாத்மா பாபசம்பவா திராஹிமாம் ஹிருதயாதேவா சரணாகதவத்சலா அந்யதா சரணம் நாஸ்தி தமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா. கீழே பூமியை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. சௌக்கியமா சந்தோஷமா மோகமா ஆரோக்கியமா க்ஷேமமா இருக்கணும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.